கருங்காலி மாலையில் புதுசாக நாம் ஓம் போட்ட மாதிரி மணி போட்டு நாம் ஸ்பெஷலாக செஞ்சுருக்கிறோம். வணக்கம். சேலம் கேஎம் கண்ணா ஜுவல்லரி வெள்ளி மாளிகை கால் கொலுசு வெள்ளி பட்டறை தயாரிப்பாளர். இன்றைக்கி நம்ம என்ன ஸ்பெஷல் பார்க்க போகிறோம் அப்படின்னா, கருங்காலி மாலையில் நம்ம ஓம் பிட்ஸ், அதாவது ஓம் கலந்த வெள்ளியில் வந்து மாலையில் கலந்து நம்ம தயார் பண்ணிருக்கிறோம். இது எங்கேயுமே கிடைக்காது, நாம் தனியாக தயார் பண்ணிருக்கிறோம். அதனால் இது என்ன ஸ்பெஷல் அப்படிங்கிறத இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்கலாம். இது பார்த்துக்கிட்டிங்கன்னா இதில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்துட்டிங்கன்னா, ஸ்டோன் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒயிட்டில் க்ரீனில் கொடுத்துருப்போம் ஓம், தெரியுதுங்களா? அடுத்தது ஓம் பிட்ஸ், இது வந்து பியூர் வெள்ளியில் செஞ்சது. இதுலேயும் பார்த்துட்டிங்கன்னா ஒரிஜினல் கருங்காலி மாலையில் வந்து ஓம் கலந்து எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஸ்பெஷலாக தனியாக பியூர் வெள்ளியில் நம்ம கப்பு போட்ட மாடல் பார்த்திங்கன்னா இது தனியாக நாமளே செஞ்சுருக்கிறோம். இந்த மாதிரி கருங்காலி மாலை ஓம் போட்ட சென்டரில் மணி பிட்ஸ் வந்து எங்கேயுமே கிடைக்காது. நாம் தனியாக தயார் பண்ணி செஞ்சுருக்கிறோம். இது எத்தனை மாலை வேணும்னாலும் வாங்கிக்கலாங்க.